வணக்கம் நேயர்களே, L S S டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ராசி பலன் நிகழ்ச்சியில் ரிஷப ராசிக்கு Tamil puthandu rasi palan பற்றி பார்க்கலாம். கிருத்திகை இரண்டு மூணு நாலாம் பாதங்கள், ரோகிணி மிருகசீஷம் ஒன்று இரண்டாம் பாதங்கள். தன்னம்பிக்கையும் அசட்டு தைரியமும் பிடிவாத குணமும் கொண்ட rishaba rasi நேயர்களே, இந்த விகாரி ஆண்டில் குரு பகவான் திருக்கணிதப்படி ஐப்பசி பத்தொன்பதாம் தேதி வரை ஐந்து பதினொன்னு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்க இருப்பதால் பண வரவுகள் தாராளமாக இருக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கும் நல்ல வரன் தேடி வரும். குடும்பத்தில் சுப காரியங்கள் கைகூடும். புத்திர பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலங்கள் உண்டாகும். எதிர்பாராத தனவரவுகளால் குடும்பத்தின் பொருளாதார நிலை மேன்மையடையும். ஜென்ம ராசிக்கு இரண்டில் ராகுவும் எட்டில் சனி கேதுவும் சஞ்சரிப்பது சாதகமற்ற அமைப்பு என்பதால் குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது உத்தமம். அஷ்டம சனி நடைபெறுவதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. அசையா சொத்துக்களால் வீண் விரயங்கள் உண்டாகும். புத்திர வழியில் மன நிம்மதி குறைவும் உண்டாகும். திருக்கணிதப்படி வரும் ஐப்பசி பத்தொன்பதாம் தேதி முதல் குரு எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்க இருப்பதால் அதன் பின்பு பண வரவுகளில் சற்றே நெருக்கடிகள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்துவதை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது சிந்தித்து செயல்பட்டால் வீண் விரயங்களை குறைத்து கொள்ள முடியும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டி பொறாமைகள் அதிகரித்தாலும் வரவேண்டிய வாய்ப்புகள் தடையின்றி வரும். கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் அனுசரித்து நடப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் பணியில் பிறர் செய்யும் தவறுகளுக்கும் சில நேரங்களில் பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் உயர் அதிகாரிகளின் ஆதரவுகள் மன நிம்மதியை அளிக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடிய காலம் என்பதால் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. திருமண சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் தடைகளுக்கு பின்பு அனுகூலம் உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவதே உத்தமம். திருக்கணிதப்படி தை மாதம் பத்தாம் தேதி ஏற்படவுள்ள சனி மாற்றத்தின் மூலம் அஷ்டமச்சனி முடிவடைவதால் உங்களுக்குள்ள எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கியம். இந்த ஆண்டில் உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் தோன்றி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். சிறு சிறு மருத்துவ செலவுகளுக்கு பின் அன்றாட பணிகளில் திறம்பட செயல்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களால் உண்டாகக்கூடிய மருத்துவ செலவுகளால் வீண் விரயங்கள் அதிகரிக்கும். என்றாலும் எதையும் சமாளித்து விடக்கூடிய வலிமையும் உண்டாகும். குடும்ப பொருளாதார நிலை. ஆண்டின் முற்பாதியில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் கைகூடும். புத்திர வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களும் நடைபெறும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலம் என்பதால் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பண வரவுகள் திருப்திகரமாக இருந்தாலும் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது உத்தமம். உற்றார் உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்ல பலனை தரும். உத்தியோகம். பணியில் எதிர்பார்க்கும் உயர்வுகள், இடமாற்றங்கள் யாவும் கிடைக்கும். எடுக்கும் காரியங்களில் நிம்மதியாக செயல்பட முடியும். என்றாலும் உடன் பணிபுரிபவர்களால் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். பிற விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது நிதானம் தேவை. அனைவரையும் அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். புதிய வேலை தேடுபவர்கள் கிடைக்கும் வாய்ப்பை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். என்றாலும் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களில் சற்று நிதானித்து செயல்படவும். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. அரசு வழியில் எதிர்பார்க்கும் ஆதாயங்கள் தாமதப்படும். வெளியூர் தொடர்பு உடையவர்களால் சுமாரான லாபம் கிட்டும். தொழிலாளர்கள் வீண் சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் அபிவிருத்தியில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. கொடுக்கல் வாங்கல். ஆண்டின் முற்பாதியில் பண வரவுகள் சரளமாக இருக்கும் என்பதால் பெரிய முதலீடுகளை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். கொடுத்த கடன்களும் திருப்திகரமாக வசூலாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். குரு பெயர்ச்சிக்கு பின் பணவரவுகளில் ஏற்ற இறக்கமான நிலை உண்டாகக்கூடும் என்பதால் ஐப்பசிக்கு பின் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. உங்களுக்குள்ள வம்பு வழக்குகளில் சற்று இழுபறியான நிலை நீடிக்கும். அரசியல். ஆண்டின் தொடக்கத்தில் பணவரவுகள் சிறப்பாக இருப்பதால் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து அமோக ஆதரவுகளை பெற்று விடுவீர்கள்.
கட்சி பணிகளுக்காக நிறைய செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். எதிர்பாராத பயணங்களால் அலைச்சல், டென்ஷன்கள் அதிகரிப்பதோடு உடல் நிலையும் சோர்வடையும். பெயர் புகழை தக்க வைத்துக் கொள்ள சற்று பாடுபட வேண்டியிருந்தாலும் பதவிக்கு பங்கம் ஏற்படாது. விவசாயிகள் பயிர் விளைச்சல் சிறப்பாக அமைய நிறைய உழைக்க வேண்டி வரும். எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காவிட்டாலும் போட்ட முதலீட்டை எடுத்துவிட முடியும். உடல் நிலையில் சற்று கவனம் எடுத்துக்கொள்வது, பங்காளிகளுக்கிடையே விட்டு கொடுத்து நடப்பது நல்லது. ஆண்டின் தொடக்கத்தில் குடும்பத்தில் சுப காரியங்கள் கைகூடும். கால்நடைகளால் ஓரளவிற்கு லாபம் கிட்டும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் மானிய தொகை சற்றே தாமதப்படும். பெண்கள் உடல் நிலையில் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டால் மட்டுமே அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். பண வரவுகள் சிறப்பாக இருப்பதால் பூமி மனை வாங்கும் யோகம் உண்டாகும். சிலருக்கு புத்திர பாக்கியம் அமையும். திருமண சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் சிறு சிறு தடைகளுக்கு பின் அனுகூலம் ஏற்படும். எந்த ஒரு காரியத்திலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட்டால் நற்பலனை அடைய முடியும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. ஆடம்பர செலவுகளை தவிர்த்தால் சேமிக்க முடியும். மாணவ மாணவிகள் கல்வியில் சற்று மந்த நிலை, ஞாபக மறதி போன்றவை ஏற்பட்டாலும் எடுக்க வேண்டிய மதிப்பெண்களை தடையின்றி எடுத்து விடுவீர்கள். தேவையற்ற பொழுதுபோக்குகளையும் நட்பு வட்டாரங்களையும் தவிர்ப்பது நல்லது. அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் சற்று தடை தாமதங்களுக்கு பின் கிடைக்கும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்டம் அளிக்கும் எண்கள் ஐந்து ஆறு எட்டு. நிறம் வெண்மை நீலம். கிழமை வெள்ளி சனி. கல் வைரம். திசை தென்கிழக்கு. தெய்வம் அஷ்டலக்ஷ்மி. நன்றி நேயர்களே, வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.